28 நாட்கள் ஆகுது. 28 நாளில் வந்துட்டு எவ்வளோ ஆவரேஜாக இருக்கும் கோழி அப்படின்ட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு கோழிகள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பெருசாயிட்டதுனால வந்துட்டு அந்த இதெல்லாமே எடுத்துட்டு இந்த பெரிய ஃபீடர்லேயே வந்துட்டு ஃபீடு எல்லாமே போட்டுட்ருக்காங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வரல அப்படின்னா வந்துட்டு இப்படி தூக்கி விட்டோம் அப்படின்னா வந்துட்டு அடியில் தீனி எல்லாமே வந்துடும். நைட் டைமில் வந்துட்டு தீனி எடுத்துச்சு அப்படின்னா வந்து தான் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் அந்த மாதிரி வீக்ஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு. எதுவுமே வந்துட்டு சின்ன சைஸில் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு ஆவரேஜாக ஒரே இதில் தான் இருக்குது. மினிமம் வந்துட்டு 1.5 கேஜிக்கு மேலே இருக்கும் அப்படின்ட்டு நான் என்னோட கணிப்பில் நான் சொல்கிறேன். இந்த 8000 கோழிகளை விட்டோம் அப்படின்னா வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு எடை கொஞ்சம் வந்துட்டு பற்றாக்குறையாக இருக்கும். இப்போ வந்துட்டு 7500 கோழிகள் வந்துட்டு விட்டுருக்கிறதுனால வந்துட்டு ஆவரேஜாக எல்லாத்துக்குமே வந்துட்டு இடம் பத்துதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு சேவல் கோழி வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்துருவாங்க, ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே எடுத்துருவாங்க. பொட்டைக்கோழி வந்துட்டு அடுத்து 5 நாள் கழித்து தான் எடுப்பேன். வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தேன் வந்துட்டு சளி தான் இருக்குமா அப்படின்றத வந்து பார்த்தேன். எந்த ஒரு சளியுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அறிகுறியே இல்லை நம்மளோட பண்ணையில் சளி. ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back my YouTube channel. இன்னைக்கான வீடியோவில் வந்துட்டு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட கோழி பண்ணையில் கோழிகளெல்லாம் விட்டு இன்னையோட எத்தனை நாட்கள் ஆகுது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு 28 நாட்கள் ஆகுதுங்க. நம்மளோட கோழி பண்ணையில் வந்துட்டு கோழிகளெல்லாம் விட்டு இன்னையோட வந்துட்டு 28 நாட்கள் ஆகுது. போன பேட்சில் வந்துட்டு எத்தனை நாள் எடுத்தாங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 36 நாளில் வந்துட்டு எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கோழி வந்து ஆவரேஜாக எவ்வளோ வெயிட் வந்துச்சு அப்போ அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு 2 கிலோ 50 கிராம் அப்படி வந்துச்சு நம்மளோட கோழி பண்ணையில் கோழிகள் எல்லாமே வந்துட்டு. இந்த வாட்டி வந்துட்டு எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு வந்துட்டு நீங்களே வந்துட்டு கால்குலேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கோழிகளுமே வந்துட்டு இப்போ வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு கோழிகளெல்லாம் விட்டு எத்தனை நாட்கள் ஆகுது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 28 நாட்கள் ஆகுது. 28 நாளில் வந்துட்டு எவ்வளோ ஆவரேஜாக இருக்கும் கோழி அப்படின்ட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கோழிகளுமே வந்துட்டு ஆவரேஜாக எல்லாமே வந்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஓரளவு நல்லாவே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோழி எல்லாமே வந்துட்டு தனித்தனியாக பிரித்து விட்டுட்டாங்க. எல்லாமே வந்துட்டு கீழே அந்த சின்ன பாக்ஸ் வச்சுருக்கிறது எல்லாமே வந்துட்டு எடுத்துட்டாங்க. எப்பயுமே வந்துட்டு 25 நாள் வரைக்குமே வந்துட்டு அந்த சின்ன பாக்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபீடுமே போட்டுட்ருப்பாங்க. ஏன்னா வந்துட்டு அங்கங்கே இருக்கிற கோழிகள் எல்லாமே வந்துட்டு சாப்பிட்றது. இப்போ வந்துட்டு கோழிகள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பெருசாயிட்டதுனால வந்துட்டு அந்த இதெல்லாமே எடுத்துகிட்டு இந்த பெரிய ஃபீடர்லேயே வந்துட்டு ஃபீடு எல்லாமே போட்டுட்ருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு எல்லாமே வேக்கன் எல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு 18 நாட்கள்லேயே வந்துட்டு இந்த வேக்கன் போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லாத்துக்குமே வந்துட்டு வேக்கன் போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு கோழிகளை வந்துட்டு எடுக்கிறது தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 30-35 நாட்கள் ஆயிட்டாவே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 32 நாட்கள்லேயே வந்துட்டு கோழிகளை எடுக்க ஆரம்பிச்சுக்குவாங்க. கோழிகளெல்லாம் பார்க்க எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
3 பண்ணையிலையுமே வந்துட்டு ஆவரேஜாக தான் எல்லாமே வந்துட்டு பிரித்து விட்ருக்காங்க. எல்லாமே வந்துட்டு தனித்தனி ஃபீடரில் தான் ஃபீடு போட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு காலையிலேயே தீனி போட்டு தீனியுமே போட்டுட்டாங்க பாருங்கள், ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு டிங்கரி எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா கழுவி வச்சுருக்காங்க. தனியாக வந்துட்டு வீக்ஸ் எல்லாமே வந்துட்டு எடுத்து போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த முன்னாடி தான் வந்துட்டு எடுத்து போட்டிருக்காங்க வீக்ஸ் எல்லாமே வந்துட்டு. இங்கே எல்லாமே வந்துட்டு நார்மலாக இருக்கிற கோழி, நல்லா இருக்கிற கோழி தான் வந்துட்டு விட்டுருக்காங்க. எல்லாம் வந்துட்டு இப்படி வந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு தீனி எடுக்கிறதுக்கே ஓடுது. அது வரைக்குமே எல்லாமே வந்துட்டு உக்காந்த இடத்துலையே தான் வந்துட்டு படுத்துட்ருக்கு. அந்தாண்டி இந்தாண்டியும் திரிஞ்சிட்டே இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் தீனியுமே எடுக்கும். அப்பப்போ வந்துட்டு நம்ம தீனி எடுக்கிற மாதிரி பாட்டுக்கணும். தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வரல அப்படின்னா வந்துட்டு இப்படி தூக்கி விட்டோம் அப்படின்னா வந்துட்டு அடியில் தீனி எல்லாமே வந்துடும். ஒரு நாளைக்கு இப்போ பெரிய பெரிய கோழியெல்லாம் ஆகி போயிருச்சு அப்படின்னா வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு தினமுமே வந்துட்டு 2 டைம் போடுற மாதிரி இருக்கும். ஃபீடர் போட்டே ஆகணும். மேக்ஸிமம் வந்துட்டு தீனி பத்தலை அப்படின்னா வந்துட்டு நைட்டு ஒரு டைமுமே வந்துட்டு போடுவாங்க. நைட்டுன்னா கொஞ்சம் சாயங்காலம் டைமில் போடுவாங்க. நைட்டு கொஞ்சம் பத்தலை அப்படின்னா வந்துட்டு நைட் டைமில் வந்துட்டு தீனி எடுத்துச்சு அப்படின்னா வந்து தான் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அந்தாண்ட சைடு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வீக்ஸ் கோழிகள்லாம் விட்டுருக்காங்க. அந்த வீக்ஸுமே போய் பார்க்கலாம், எத்தத்தை சோடு ஆனதுக்கு அப்புறமேட்டு வந்துட்டு அந்த வீக்ஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த கோழியெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னுட்டு. இதில் எது பொட்டை கோழி எது சேவல் கோழி அப்படிங்கிறதே நம்ம வந்துட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் எது எது அப்படின்ட்டு. இந்த ஒரு சின்ன பாக்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வீக்ஸ் எல்லாமே வந்துட்டு விட்டு வச்சுருக்காங்க. அந்தாண்ட பண்ணையிலையுமே தான் அப்படி தான் விட்டுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், எத்த சோடு ஆனதுக்கு அப்புறமேட்டு வந்துட்டு இந்த மாதிரி வீக்ஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு. எதுவுமே வந்துட்டு சின்ன சைஸில் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்துட்டு ஆவரேஜாக ஒரே இதில் தான் இருக்குது. இருந்தாலுமே வந்துட்டு இவ்வளோ பெருசு ஆனதுக்கு அப்புறம் பாருங்கள் எப்படி வீக்ஸ் நின்று இருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாமே வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கப்புறமேட்டுமே வந்துட்டு தூக்கி எறியவுமே முடியாது. அதனால் வந்துட்டு தனியாக போட்டுட்டோம் அப்படின்னா வந்துட்டு இது ஒரு காசுக்கு எடுத்துக்குவாங்க. அது இதையுமே வந்துட்டு பண்ணக்காரங்களே அவங்களே வந்துட்டு சூப்பர்வைசரே வந்துட்டு பார்த்து இதையுமே வந்துட்டு கால்குலேட் பண்ணி தான் வந்துட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்துட்டு நம்மளுக்கு தனியாலாம் கொடுக்க மாட்டாங்க. இதையுமே வந்துட்டு அவங்க ஒரு ரேட்டு பேசி அவங்க ஒரு ரேட்டுக்கு வந்துட்டு வாங்கிக்குவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் வந்துட்டு 1.5 கேஜிக்கு மேலே இருக்கும் அப்படின்ட்டு நான் என்னோடய கணிப்பில் நான் சொல்கிறேன். இந்த வாட்டி வந்துட்டு இன்னுமே வந்துட்டு எடை போடலை. அன்னைக்கு நான் வந்துட்டு 1 கிலோ 50 கிராம் 250 கிராம் அப்படின்னு சொன்னதோட சரி. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு நானும் பண்ணைக்கு வரல. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு எடையுமே வந்துட்டு போடலை. இப்போ வந்துட்டு நீங்கள் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். என்னோடய கணிப்புக்கு இது வந்துட்டு 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும். மேலே இருந்தாலுமே வந்துட்டு கீழே இருக்காது அப்படின்னு நினைக்கிற எல்லாமே வந்துட்டு ஆவரேஜாக நான் சொல்கிறேன். ஒவ்வொன்றும் வந்துட்டு அதுக்கு மேலேயும் இருக்கலாம். என்ன அப்படிங்கிறது வந்துட்டு தெரியலை.
அந்தாண்ட பண்ணைக்கு போய் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட பண்ணையில் வந்துட்டு கோழிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்துட்டு அடுத்த பண்ணைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பண்ணையிலையுமே வந்துட்டு கோழிகளெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வெளியே எல்லாமே வந்துட்டு பாக்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். இதுதான் வந்துட்டு அந்தாண்ட இருக்கிறது வந்துட்டு அந்த பண்ணையிலேயும், இந்தாண்ட இருக்கிறது வந்துட்டு இந்த பண்ணை, இதுதான் வந்துட்டு வெளியே போட்டு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். இந்தாண்டியுமே வந்துட்டு அந்தாண்டெல்லாம் வீக் சுட்டிருப்பாங்கன்னு நினச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட வந்துட்டு விட கிடையாது. அந்தாண்ட பண்ணையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்துட்டு ஆவரேஜாக எடுத்துகிட்டு போய் ஒரே பண்ணையிலேயே போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்துட்டு இடம் கொஞ்சம் வந்துட்டு இப்போ 8000 கோழிகளை விட்டோம் அப்படின்னா வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு இடம் கொஞ்சம் வந்துட்டு பற்றாக்குறையாக இருக்கும். இப்போ வந்துட்டு 7500 கோழிகள் வந்துட்டு விட்டுருக்கிறதுனால வந்துட்டு ஆவரேஜாக எல்லாத்துக்குமே வந்துட்டு இடம் பத்துதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இடம் வந்துட்டு அதிகமாக இருந்து ஒரு கோழிக்கு வந்துட்டு இவ்வளோ இடம் அப்படின்ட்டு இருக்குது எவ்வளவோ சொல்லுவாங்க. அந்த கோழிகளுக்கு அந்த இடம் இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருந்தால் தான் வந்துட்டு கோழிகளுமே வந்துட்டு நல்லா வளர்ச்சி ஆகும். இந்தாண்ட சைடெல்லாம் கொஞ்சம் காணலாக இருக்குது அப்படின்ட்டு எல்லா கோழியுமே வந்துட்டு இந்தாண்ட சைடு வந்து எல்லாமே படுத்துக்கிச்சு. எல்லாத்துக்குமே காலையில் தீனி போட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு சாப்பிட்டு அப்போ அப்படி அப்படியே படுத்துட்ருக்கு. நம்ம இப்போ போகவும் தான் வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி போகுது. எல்லாமே நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணைக்குள்ளே போனால் வந்துட்டு பண்ணையில் எப்பயுமே நாற்றடிக்கும். இருந்தாலுமே வந்துட்டு இந்த பண்ணையில் வந்துட்டு கொஞ்சம் க்ளீனாக அப்பப்போ நாரை வந்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு சுற்றியுமே வந்துட்டு மரங்கள் இருக்கிறதுனால வந்துட்டு அவ்வளோவா நம்மளுக்கு வந்துட்டு பண்ணையில் இருக்கிற நாற்றமே அடிக்கலை. ஒவ்வொரு பண்ணைக்கு போனாவே வந்துட்டு ஒரு மாதிரி நாற்றம் அடிக்கும். ஆனால் வந்துட்டு கோழி எடுக்கிற மாதிரி நாற்றம் அடிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் பண்ணையிலையுமே கோழி எடுக்கும் போது தான் நம்ம பண்ணையில் அப்படி தான் நாற்றம் அடிக்கும். கொஞ்சம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு பண்ணையில் வந்துட்டு நாற்று அடிக்கும். நம்மளோட பண்ணையில் வந்துட்டு கோழி நாற்று அடிக்குது, இருந்தாலுமே வந்துட்டு அவ்வளோவா அடிக்கலை அப்படின்னு தான் சொல்கிறேன். எப்பயுமே வந்துட்டு புது நார் கொட்டும் போது என்ன நார் இது அடிக்குதோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதில் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கோழிகள் விட்டுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக ஸ்பேஸுமே விட்டுருக்காங்க. இருந்தாலுமே வந்துட்டு நடுவில் இருக்கிறதோட இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கோழிகள் விட்டுருக்காங்க. அந்தாண்ட சைடு கொஞ்சம் போகாது இருக்குது. அந்தாண்ட சைடு அதே மாதிரி காணல் அடிக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் மோடமாக தான் இருக்குது. அதனால தான் வந்துட்டு பரவலாக இருக்குது. ஏன்னா ஒரே இடத்துல கும்பு கட்டி படுத்துட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லா கோழிகளுமே வந்துட்டு. எல்லா பண்ணையிலையுமே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு கம்பெனியில் வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டு தான் கோழிகளை விடுவாங்க. பொட்டைக்கோழி தனியாக, சேவல் கோழி தனியாக. இந்த சாமி கம்பெனியில் வந்துட்டு எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எல்லாமே கலந்து விட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்துட்டு கலந்துட்டுருவாங்க. அதே மாதிரி வந்துட்டு கலந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு பண்ணையில் நம்ம இதுக்கு முன்னாடி வந்துட்டு சோனா கம்பெனியில் விட்டுட்டு இருந்தோம். அந்த சோனா கம்பெனியில் எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பொட்டை கோழி தனியாக விடுவாங்க, சேவல் கோழி வந்துட்டு தனியாக விடுவாங்க. சேவல் கோழி தனியாக விட்டாங்க அப்படின்னா வந்துட்டு சேவல் கோழியை வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்துருவாங்க. ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே எடுத்துருவாங்க. பொட்டைக்கோழி வந்துட்டு அடுத்து 5 நாள் கழித்து தான் எடுப்பாங்க. இப்போ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு இந்த கம்பெனியில் வந்துட்டு கலந்தே விட்டுறதுனால கலந்தே ஆவரேஜாக ஒரு வெயிட்டு போட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னையோட வந்துட்டு கோழிகளெல்லாம் விட்டு 28 நாட்கள் ஆயிருச்சு. எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்கள். நான் வந்துட்டு ஒரு 7-8 நாள் இருக்கும் வந்து கோழி பண்ணைக்கு. 1.5 கிலோவுக்கு மேலே இருந்தாலும் இருக்காது. 1,900, 1,850 அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 கிலோவும் இருக்காது, 1.5 கிலோவுக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். 1,600, 1,700, 1,900 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்துட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டிகிட்டு போகவும் தான் அங்கங்கே போய் தீனி எடுக்குது. இல்லைனா மறுபடியும் போய் அப்படியே படுத்துக்குது. நான் அந்தாண்ட சைடு போகலாம், அந்தாண்ட சைடு போகும்போது அதுவுமே வந்துட்டு ஓடுனுச்சு அப்படின்னா வந்துட்டு தீனி எடுக்கும். இதே மாதிரி தான் வந்துட்டு நம்ம அப்பப்போ கோழிகளை வந்துட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி வந்துட்டு ஏதாவது மார்ட்டாலிட்டி ஆயிருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அப்பப்போ எடுத்து போட்டுடலாம். நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை கம்மியாகும். அதே மாதிரி வந்துட்டு அப்பப்போ பார்த்துக்கலாம், கோழியில் ஏதாவது பண்ணையில் லீக்கேஜ் இருக்கா, என்ன இதாவது இருக்கா அப்படிங்கிறது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி வந்துட்டு அதிகமாக வந்துட்டு நம்ம ஃபேனே போட கிடையாது. ஃபேனுக்கு யூஸே கிடையாது இந்த பேட்சில் வந்துட்டு. ஏன்னா வந்துட்டு காற்றுக்கு வந்துட்டு பற்றாக்குறையே இல்லாமல் அடிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி டைமில் தான் வந்துட்டு மழை வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மழை வந்துக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நாளுக்கு நாள் வந்துட்டு மழை வந்துட்டுருக்கு. ஆவரேஜாக கம்மியும் இல்லாமல் மீடியமாக வந்துட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் கொஞ்சம் அதிகமாகவும் இல்லாமல் மீடியமாக வந்துட்டுருக்கு மழையுமே வந்துட்டு. அதனால் வந்துட்டு கரண்ட்டு பில்லு வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு கம்மியாக தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சம்மர் சீசன் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் கரண்ட்டு பில்லு வந்துட்டு அதிகமாக வரும். அதையுமே வந்துட்டு நம்ம பார்த்துக்கணும். இந்த சைடுமே வந்துட்டு கொஞ்சம் கோழிகள் எல்லாமே வந்துட்டு இந்த பேட்சில் அதிகமாக இருக்குது. நடுவில் இருக்கிற பேட்ச் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட சைடு தீனி மூட்டையெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நம்ம வந்த உடனே வந்துட்டு கடைசியாக போட்டுட்டு போனதான். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு இப்போ இன்னும் ஒரு 4-5 மூட்டை இருக்குது பக்கமாக. இந்த 5 மூட்டை வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி சரியாக போயிடும். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்துட்டு இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் கோழி பண்ணையில் கோழிகளுக்கு தீனி எல்லாமே வந்துட்டு. இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு மார்ட்டாலிட்டியுமே வந்துட்டு கோழிகள் வந்துட்டு கம்மியாக தான் வரும். ஏன்னா வந்துட்டு பெரிய கோழி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் மார்ட்டாலிட்டி தான் ஆகும். சளி வந்தோடனே வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்தேன். வந்துட்டு சளி தான் இருக்குமா அப்படின்றத வந்து பார்த்தேன். எந்த ஒரு சளியுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அறிகுறியே இல்லை நம்மளோட பண்ணையில் சளி இருக்கிறதுக்கான அறிகுறியே இல்லை. ஏன்னா வந்துட்டு அதோட இது வந்து பார்த்தோன்னாவே தெரிஞ்சிடும். அதோட பூப்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னாவே தெரிஞ்சிடும் சளி இருக்கா. அதே மாதிரி வந்துட்டு அதோட வாய்ஸ்லேயே நம்ம வந்துட்டு கண்டுபிடிச்சிடலாம் சளி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. எப்பயுமே வந்துட்டு நார்மலாக வந்துட்டு அதோட நாய்ஸுமே வருது. எந்த ஒரு சளியுமே இல்லைங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுது. நல்லா ஆரோக்கியமாக தெரியுது கோழிகள் எல்லாமே வந்துட்டு. இந்த வாட்டி வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லை. வீக்ஸ் தான் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதையுமே வந்துட்டு கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு வீக்ஸ் இப்போ இதுக்கப்புறமேட்டு வந்து கம்மியாயிரும். அதே மாதிரி வந்துட்டு கோழிகளுமே வந்துட்டு இதுக்கப்புறம் எடுத்துருவாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மெல்லாம் பாருங்கள், இப்போ வந்துட்டு பார்த்து இதெல்லாம் துரத்தி விட்டோன்னே பாருங்கள் எவ்வளோ அழகாக போய் தீனி எடுக்குது அப்படின்ட்டு. அதனால தான் வந்துட்டு நான் சொன்னேன். அதே மாதிரி காற்றடிச்சு நம்ம துரத்தும் போது அப்படின்னா வந்துட்டு நல்லா ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே வந்துட்டு அழகாக இருக்கும். பாருங்கள், இங்கெல்லாம் வந்துட்டு தீனி எடுத்துகிட்ருக்கு. அதனால தான் வந்துட்டு ஒரு பண்ணைக்குள்ளே போய் ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வந்துட்டு நல்லா வந்துட்டு தீனி எடுக்கும். அதே மாதிரி வந்துட்டு ஒரு நாரை வந்துட்டு நீங்கள் தினமுமே வந்துட்டு கூட க்ளீன் பண்ண தேவையில்லை. ஒரு வாரத்துக்கு எப்படியும் வந்துட்டு 2 டைமாவது க்ளீன் பண்ணிட்டீங்க, நல்லா வந்துட்டு களைச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா வந்துட்டு அதையுமே வந்துட்டு நல்லா வந்துட்டு ஸ்மெல்லு வந்துட்டு அடிக்காமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணையில் அப்பப்போ வந்துட்டு காற்று வரதுனால அந்த நார் எல்லாமே வந்துட்டு காஞ்சி போயிடும். அது வந்துட்டு நம்ம திருப்புள்ள அப்படின்னாவ தான் வந்துட்டு அந்த நார் அடியில் வந்துட்டு ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அது ஸ்மெல் அடிச்சிட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ வந்துட்டு நம்ம திருப்பிவிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு அதுலேருந்து காற்றடிச்சு அது வந்துட்டு நல்லா க்ளீனாக ஆறிடும் ஃப்ரெண்ட்ஸ். நார் வந்துட்டு எதுக்கு நாற்று அடிக்குது அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு அந்த காயாமல் அந்த ஈரத்தன்மை இருக்கிறதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நார் வந்துட்டு நாற்று அடிக்குது. அதனால தான் வந்துட்டு ஒவ்வொரு பண்ணையில் உள்ளே போனாவே வந்துட்டு கொஞ்சம் நாற்று அடிக்கும். அதனாலேயே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு வெளியவே இருந்துட்டு வந்துடுவாங்க பிராய்லர் கோழி பண்ணையா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட பண்ணைக்கு வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு நாற்று அடிக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றியுமே வந்துட்டு மரங்கள் இருக்கிறதுனால வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு தெரியாது நம்ம பண்ணையில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். 28 நாளில் வந்துட்டு கோழிகள் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடையும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Nithish.